வணக்கம். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி வந்து மீன் வச்சு ஒரு புட்டு பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் இருக்க டாக்கு குலைச்சிக்கிட்டே இருக்குது. எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோ பிடிச்சி போடுறேன் பாருங்கள். யாரையும் வாசலில் வர விடாது. அது வந்து ரோட்டில் வந்து ரோடு போடுறாங்க, அதுக்காக அது கத்திக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், அதை கொஞ்சம் மன்னிச்சுக்கிடுங்க. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணிங்களோ அந்த கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் thanks. இன்னும் நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருக்கிறேன். இப்போ வந்து மீன் வந்து வேக வைக்க போகிறேன். நான் என்ன மீன் வாங்கியிருக்கேன்னா நகர மீன். அது வந்து பாருங்கள், உப்பு மஞ்சளும் மிளகாத்தூளும் போட்டு விரவி வச்சுருக்கேன். அடியில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு இப்படி நம்ம வச்சோன்னா அந்த மீனுக்குள்ளே நல்லா காரமெல்லாம் பிடிச்சிரும். நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். தண்ணி வச்சு ஒரு வண்டு வச்சுருக்கேன், அதுக்கு மேலே இப்படி வச்சுருக்கேன். ஓ பாருங்க, மீன் வெந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியுது. கடுகு நல்லா பொரியுது. தக்காளி, பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிடுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், இங்கே பொடி சின்ன சாம்பார் வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், சாதாரண பெரிய வெங்காயம் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இதை நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். மூணு மீன் தான் போட்டிருக்கோம். நீங்கள் முள் இல்லாத மீன் எந்த மீனில் கூட இப்படி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து என்ன போட்டோன்னா உப்பு போட்டுட்டேன், மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ற மிளகாத்தூள். நான் வந்து இதுக்கு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்தந்த டப்பாவில் கிடக்குதுல அந்த ஸ்பூன் எடுத்து நான் அளவு போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. எல்லாம் கம்மி கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா மீன் கம்மி தானே, அதனால நம்ம கம்மி கம்மியாக போட்டிருக்கோம். தக்காளி போட்டால் நம்ம விருப்பம் தான். தக்காளி தேவையில்லாட்டா நீங்கள் தக்காளி போட வேண்டாம். நான் தக்காளி போட்டு செய்கிறேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட மீன் பொரியல்னு சொல்லலாம், மீன் புட்டுன்னு சொல்லிக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் போட போகிறோம். தேங்காய், ஜீரகம், பூண்டும் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கொரு கொருன்னு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்று பாருங்க. நடு முள் மட்டும் எடுத்தேன். இங்கே பாருங்கள், ஒரு முள் இல்லை, சூப்பராக இருக்குது. இந்த நகர மீன்லாம் நடுமுள் மட்டும்தான் இருக்கும்.
நம்ம வந்து வாழை மீனில் வைக்கலாம், முள் வாழையில் வைக்கலாம், கருவாட்டுக்கு ஒரு வாழை மீன் வருதுல்ல அந்த மீனில் வைக்கலாம், அப்புறம் சொறா புள்ள வைக்கலாம், சொறா புட்டு செய்யலாம், எல்லா மீன்லேயும் வைக்கலாம் நம்ம. இதே மாதிரி இது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட முள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிடலாம் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நானும் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், ரீச் ஆகவே மாட்டேங்குது. பரவாயில்ல, பார்ப்போம் எப்போ ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு. லாஸ்ட்டில் மல்லியலை. அஸ்ஸலாமு அலைக்கும்.